வணக்கம், நான் உங்கள் மித்திலேஷ் ராஜாராம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான நாலடியாரை பற்றி அறிவோம். நாலடியாரை இயற்றியவர்கள் சமண முனிவர்கள். இதை தொகுத்தவர் பதுமனார். நாலடியார் நானூறு பாட பாடல்களை கொண்டு நாற்பது அதிகாரத்தை உள்ளடக்கியது. இது மூன்று பிரிவுகள் கொண்டது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். பொருட்பாலிலிருந்து ஒரு பாடலை அறிவோம். அதிகாரம் பதினாலு. அதிகாரத்தின் பெயர் கல்வி. பாடல் எண் நூற்றி முப்பத்தி ஒன்று. குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்லயாம் என்னும் நடுநிலைமையான கல்வி அழகே அழகு. இப்போ நாலடியார் என்ன குறிப்பிடுதுன்னா, மயிர்முடியின் அழகும் வளைத்து உடுக்கப்பட்ட ஆடையின் கரை அழகும் மஞ்சள் பூசிய அழகும் அழ மக்களுக்கு முடிந்த அழகல்ல. தம் மனமறிய உண்மையாக உணரும் ஒழுக்கத்தை பேணுவதால் மக்களுக்கு கல்வியே உயர்ந்த அழகாகும். நன்றி, வணக்கம்.